ஸ்ரீமான் வெங்கடநாதாரியக கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா கிருதே. ப்ராரம்ப ஸ்தபகம் இரண்டாவது ஸ்லோகம். அசத்ருஷம் அருணாப்ஜதிருஷம் பிரஸ்வின்ன பயோதரஸ்புரன்மூர்த்திம் மனசி ததீமஹி சததம் மாதாரம் மாதரம் ச லோகானாம். சில புத்தகங்கள்ல இதுல ஒரு பாடபேதம் வந்திருக்கு. பிரஸ்பீத பயோதர ஸ்புரன்மூர்த்தி மனசி ததீமஹி சததம் லோகானாம் மாதரம் ச பிதரம் ச அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பாடபேதம் இருக்கு. ஆனா பொதுவான அர்த்தத்தை பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி தான். இந்த ஸ்லோகம் அற்புதமான ஸ்லேடை வடிவத்துல அமைந்திருக்கிறது. பெருமானையும் தாயாரையும் புகழ்ந்து பாடக்கூடியதாகிய அற்புதமான இரண்டு பொருட்கள்ல தனித்தனியாக இந்த ஸ்லோகம் அமைந்திருக்கு. பெருமானுடையதை பத்தின பொருளை பார்ப்போம். அசத்ருஷம் அருணாப்ஜ திருஷம், ஒப்பற்றவரும் சூரியனையும் சந்திரனையும் தன்னுடைய இரண்டு கண்களாக கொண்டவரும். எப்போ அந்த மாதிரி சூரியனையும் சந்திரனையும் அப்படின்னு சொன்னா, பெருமான் திருவிக்ரம அவதாரம் எடுத்துட்டு வேக வேகமாக உயர்ந்து வளரும் போது, விண்ணை நோக்கி வளரும் போது, அந்த அவருடைய பெரிய உருவத்துல சூரிய மண்டலம் ஒரு கண்ணாகவும் சந்திர மண்டலம் ஒரு கண்ணாகவும் காட்சியளிச்சுதான். ஆகவே அப்படி சூரியனையும் சந்திரனையும் இரண்டு கண்களாக உடையவரும், பிரஸ்வின்ன அழகான ஜலம் நிறைந்த பயோதரம். பயோதரம் அப்படிங்கிறதுக்கு நிறைய பயக அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு நிறைய பொருள் இருக்கு. மேகம், ஜலம், அப்புறம் பால், இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்கு. இந்த இடத்துல நீருண்ட மேகத்தை போல திகழக்கூடியவரும் அப்படி விளங்கக்கூடிய திருமேனியை உடையவரும், லோகானா மாதாரம் திருவிக்கிரம அவதாரத்துல மூன்று லோகங்களையும் அளந்தவருமாகிய எம்பெருமானை நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்னு இருக்கு. இதுக்கே லக்ஷ்மியை பத்தி எடுக்கும் பொழுது அ சதிருஷம் அப்படின்னு பிரித்து பொருள் கொண்டோமானால், நாராயணனுக்கு ஒப்பானவளும் சிவந்த தாமரை போன்ற கண்களை உடையவளும் பால் பெருகக்கூடிய திருமார்பகங்களால் விளங்கக்கூடிய திருமேனியை உடையவளும் மூன்று உலகங்களுக்கும் தாயுமான மகாலட்சுமியையும் எப்பொழுதும் மனதால் தியானிப்போம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளாக அமைகின்றது. இதையே அந்த பாடபேதத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா, லோகானா மாதரம் ச பிதரம் ச அப்படிங்கும் பொழுது லோகத்துக்கே தாய் தந்தகையாக செயல் விளங்கக்கூடிய பெருமானையும் தாயாரையும் மனதால் தியானிப்போம் அப்படிங்கிற பொருளும் அங்கே வருகின்றது.
இந்த ஸ்லோகத்துக்காக நம்ம பார்க்க போற ஒரு தாயாருடைய மகிமை முற்காலத்துல திருக்கோழி அப்படின்னு கொண்டாடப்பட்டதும் பொன்புரையும் புகழ் உறையூர் அப்படின்னு ஸ்ரீரங்கநாயகர் ஊசல் பாடல் 8ல பிள்ளை பெருமாளால் போற்றப்படுகின்ற ஊராகிய சோழ நாட்டு திவ்யதேசங்கள்ல இரண்டாவதாக திகழக்கூடிய திரு உறையூரை தான் இன்னைக்கு நம்ம சேவிக்க போறோம். அரங்கனுடைய தேவியர்கள்ல ஒருவரான உறையூர் வள்ளியினுடைய பிறந்தகமாக திகழக்கூடிய பெருமை இதற்கு உண்டு. இன்று இந்த ஊர் நாச்சியார் கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஊர்ல நந்த சோழன் அப்படிங்கிற மாமன்னன் தர்மவர்மனுடைய பரம்பரையில் வந்தவர் ஆட்சி பண்ணிட்டு வர. எல்லா சிறப்புகளும் நந்த சோழனுக்கு இருந்தும் குழந்தை பேரு இல்லவே இல்லை. எப்போதுமே பெருமானையே பிரார்த்தித்த பயன் காரணமாக திருமகளை உறையூர் பொய்கையில தாமரை மலரில் அவதரித்து இந்த வேந்தனுடைய மகளாக வளர்கின்றாள். தாமரை மலர்ல அவதரித்ததுனால அவளுக்கு கமலவள்ளி நாச்சியார் என்ற திருப்பெயர் கிடைத்தது. காலம் வளர வளர கமலவள்ளியும் வளர்ந்து வருகின்றாள். குழந்தை பருவம் கடந்து சிறுமியாக மாறி குமரி பருவத்துக்கு மாறின பின்னாடி தோழியரோடு விளையாடவும் மலர் பறிக்கவும் மலர்ச்சோலைக்கு சென்று தன் விருப்பம் போல உலாவிக் கொண்டிருக்கின்ற நேரத்தை திருவரங்கநாதன் விலங்குகளை வேட்டையாடக்கூடிய ஒரு வேட்டைக்காரன் உருவில் அங்கு வந்து சேர்கின்றார். அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள் அப்படின்னு சொல்ற மாதிரி இருவருடைய கண்களும் ஒன்றோடொன்று கலந்தன. இருவருடைய உணர்வும் ஒரு உருவாகியது. வேட்டைக்காக வந்த அரங்கனுடைய விருப்பம் நிறைவேறிவிட்டது. தன் அருட்பார்வை என்ற அம்பினாலேயே கமலவள்ளியினுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டு விட்டார். ஆண்டாளைப் போலவே அரங்கன் மீது தான் கொண்ட காதலால் திருவரங்கனை மறந்தே தீர வேண்டும் என்ற உள்ள துடிப்பு உறையூர் வள்ளிக்கு ஏற்பட்டது. தன் மனது விருப்பத்தை அப்பாவாகிய நந்த சோழனிடம் தெரிவிக்கின்றாள். அப்பா, என் மனம் வேறு யாருக்கிடமும் செல்லவில்லை, அரங்கனுடைய தேவியாகவே வாழ விருப்பம். ஆகவே என் கையை அரங்கனுடைய திருக்கரங்களால் பற்றுமாறு செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றாள். நந்த சோழனால் அருமை மகளுடைய விருப்பத்தை மறுக்க முடியவில்லை. அவனுடைய கனவில் அரங்கனுடைய இசைவும் கிடைத்தது. ஒரு நல்ல நாளில் பங்குனி திங்கள் பூர நாளில் மாமன்னர்கள் தமது குல மகளிருக்கு செய்யும் மணம் போல தமது அரச மரபிற்கு ஏற்ற சிறப்பான வகையில் திருவரங்கப் பெருமானுக்கு மணம் செய்து கொடுத்தான் நந்த சோழன். இத்திருநாளை என்னாலும் கொண்டாடும் வகையில் தன் தலைநகர் உறையூரிலேயே அரங்கன் அழகிய மணவாளனாக நின்ற திருக்கோலத்தில் நிலைநாட்டி அப்பெருமானோடு திருமணம் புரிந்து பேரின்பத்துடன் விளங்கும் உறையூர் வள்ளியை அமர்ந்த திருக்கோலத்தில் மூலவராகவும் உற்சவராகவும் எழுந்தருளச் செய்து தான் பெற்ற பொருள் அனைத்தையும் அரங்கனின் திருக்கோவில் பணிக்காகவே அர்ப்பணித்தார் நந்த சோழன்.
உறையூர் வள்ளி தாயாருக்கு இங்கு உற்சவமூர்த்தி உண்டு. ஆனால் அழகிய மணவாளன் மூலவராய் மட்டுமே இங்கு காட்சியளிக்கின்றார். திருவரங்கத்து நம்பெருமாளே இங்கு உற்சவர் என்பதால் ஒவ்வொரு வருடமும் உறையூரில் எழுந்தருளி உறையூர் நாயகியை திருமணம் செய்து கொள்ளும் வழக்கத்தை உண்டாக்கி உறையூருக்கு உயர்வை அளித்த பெருமை நந்த சோழனுக்கு உண்டு. அன்று முதல் அரங்கப் பெருமான் நந்த சோழனின் அழகிய மருமகனாக ஆனதால் அழகிய மணவாளன் என்ற திருப்பெயரை பெற்றான். திருமகளாகிய உறையூர் நாயகி மன்னனின் மகளாக அவதரித்து இவ்வூரில் தங்கியிருத்தலால் திருவுறைந்த இடமாக திருவுறையூர் என்று இவ்வூர் வழங்கப்படுகின்றது. வானவர்கள் என்றும் பாடலுடன் ஆடல் வளைந்து அங்கு உறையும் பண்பால் ஆடுவர். அதற்கு உறையூர் என்னும் எழில் நாமம் என்று உறையூர் நாச்சியார் வைபவத்தில் குறிப்பிடப்படுகின்றது. ஊரிலும் காலம் தன் கைவரிசையை காட்டத் தவறவில்லை. ஒருமுறை மண்மாறி பொழிந்து நகரம் அழிந்து விட்டதால் திருக்கோயில் மண்ணில் மூழ்கவும், பின் ஒரு காலத்தில் அதே குளத்தில் தோன்றிய சோழன் இவ்வூரில் வேறொரிடத்தில் கட்டிய கோயிலே தற்போது காணப்படும் கோயிலாகும் என்று கூறும் செய்தியையும் நாம் நினைவு கொள்ள வேண்டும். உறையூர் கமலவள்ளி தாயாரின் பெருமையை வில்லிபுத்தூர் ஆண்டாளின் அவதாரத்தோடு இணைத்து பார்த்து மகிழும் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பொன்புறையூர் போல் உறையூர் வள்ளியொடும் புதுவை நகர் ஆண்டாளும் புதை சேர்ந்து ஆட என்று பாடுகின்றார். சிறப்புடைய செல்வத் திருப்பதிகள் போல மறப்புடைய நாயேன் மனத்தொள் உறப்போந்து அறம் தையா நின்ற அரங்கா திருவாழ் உறந்தையாய் இங்கு உறைந்தது போது. திருமகள் நிலையாய் வாழ்கின்ற உறையூர் என்னும் திவிதேசத்தில் எழுந்தருளி இருப்பவனே, மிகவும் மறதியை உடைந்த மறதியை உடைய இழிந்தவனாகிய என்னுடைய மனத்தை புகழ்மிக்க சிறந்த திவிதேசங்களைப் போல நினைத்து அதில் நிலையாக வாழ்ந்து என் மனத்தில் தர்மங்கள் எல்லாம் பதியுமாறு செய்த திருவரங்கச் செல்வனே, இதன் காரணத்தை கூறுவாயாக என்று 108 திருப்பதி அந்தாதியில் பாடுகின்றார். வாழ்க அழகிய மணவாளன், வளர்க உறையூர் செல்வியின் பேரருள். கமலவள்ளி நாச்சியார் திருவடிகளே சரணம்.